வணக்கம். அரியலூரில் இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகரில் இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. 1987ஆம் ஆண்டு நடைபெற்ற வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது 21 தியாகிகள் தனது இன்னுயிரை துப்பாக்கி சூட்டிலும் தடியிலும் தனது இன்னுயிர் இழந்தனர். இவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டு வருகிறது. ஜெயங்கொண்டம் நகரில் நடைபெற்ற வீரவணக்க நாள் நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் பரசுராமன் தலைமை வகித்தார். இதில் ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் வன்னியர் சங்கத்தின் கலந்து கொண்டு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ராஜேந்திரன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ராமகிருஷ்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிறுதொண்ட மாதேவி தேசிங்கராஜனுக்கு வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். குப்புசாமி அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கோவிந்தனூர் கோவிந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம். மாவீரன் ஜே குரு அவர்களுக்கு வீர வணக்கம், மாவீரன் ஜே குரு அவர்களுக்கு வீர வணக்கம், மாவீரன் ஜே குரு அவர்களுக்கு வீர
நீ போடுறேன். போடுங்க, எடுத்து போடுங்க. போடுங்க, எல்லாமே போடுங்க, பூ அள்ளி போடுங்க.